தற்போது ipl தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு மென்டராக பொறுப்பேற்று இருக்கும் வெஸ்ட் இண்டீஸ் டிவைன் பிராவோ கம்பீர் குறித்தும் அணியின் திட்டம் குறித்தும் பேசியிருக்கிறார். ipl தொடரில் முதன் முதலில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடி பிரபலமடைந்து பிறகு சிஎஸ்கே அணியில் இணைந்து நீண்ட காலம் விளையாடி அந்த அணியின் மிக முக்கிய வீரராக இருந்து பிராவோ ஓய்வு பெற்றார். பிறகு கடைசி இரண்டு ஆண்டுகளாக அந்த அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளராகவும் இருந்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகளவில் டி டுவெண்டி லீக்குகளில் நைட் ரைடர்ஸ் அணி பல பக்கங்களில் அணிகளை வாங்கியிருக்கிறது. ipl தொடரில் பிராவோ சிஎஸ்கே அணிக்காக விளையாடினாலும் கூட இந்தியாவிற்கு வெளியில் நடக்கும் டி டுவெண்டி லீக்குகளில் நைட் ரைடர்ஸ் அணிக்காக விளையாடி வந்தார். குறிப்பாக கரீபியன் டி டுவெண்டி லீக்கில் நைட் ரைடர்ஸ் அணிக்காக விளையாடியதால் அணி நிர்வாகத்துடன் நெருங்கிய நட்பு இருந்து வந்தது. இதன் காரணமாக டி டுவெண்டி கிரிக்கெட்டில் மிகப்பெரிய அனுபவம் கொண்ட அவரை நைட் ரைடர்ஸ் நிர்வாகம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு மென்டராக கொண்டு வந்திருக்கிறது. கடந்த வருடம் கம்பீர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் மென்டராக இருந்து வந்தார். இந்த நிலையில் அவர் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பொறுப்புக்கு வந்துவிட்டதால் அந்த இடம் காலியானது என்பது குறிப்பிடத்தக்கது. ipl mega நிலத்திற்கு முன்பாக பேசியிருந்த பிராவோ, கடந்த சீசனில் கம்பீர் செய்த சில நல்ல முயற்சிகளை நான் செய்யாமல் இருந்தால் அது அவரை அவமதிப்பதாக ஆகிவிடும். நான் அப்படியான அவமரியாதையை செய்ய மாட்டேன். மேலும் கடந்த வருடம் நாங்கள் சாம்பியன்ஷிப் வெல்ல காரணமாக இருந்த பழைய வீரர்களில் முடிந்த வரையில் பலரை அணிக்குள் மீண்டும் ஏலத்தில் கொண்டு வருவது எங்களுடைய முக்கிய பொறுப்பாக இருக்கும் என்று கூறியிருந்தார். தற்போது பிராவோ பேசும் பொழுது, கம்பீருக்கு என்று ஒரு தனி ஸ்டைல் இருக்கிறது. அதேபோல் எனக்கென்று ஒரு ஸ்டைல் இருக்கிறது. நாங்கள் இருவருமே எங்களுடைய சொந்த வழியில் வெற்றி பெற்றவர்கள். நான் அவருக்கு சில முறை தனிப்பட்ட முறையில் மெசேஜ் செய்திருக்கிறேன். எங்கள் கேப்டன் மற்றும் பயிற்சியாளர் அதிக பிணைப்பையும் புரிதலையும் கொண்டிருக்கிறார்கள். எனவே நான் அவர்கள் பக்கமாக சாய்ந்திருப்பேன். நாங்கள் பின்தொடர்வது மிகவும் முக்கியம் என்று வெஸ்ட் இண்டீஸ் டிவைன் பிராவோ கூறியிருக்கிறார்.